அந்த கிடு கிடுங்க ஆகாயம் தத்தளிக்க, அந்த கிடு கிடுங்க ஆகாயம் தத்தளிக்க, அந்த கிடு கிடுங்க பூலோகம் தத்தளிக்க. இதோ சபையில் தகுதி என்ற மாதினாதே.
ஆயா
பாட்டி, எங்கடா ஒரு உருவி காணோம்?
ஏய், என்ன எருமை கண்ணுக்குட்டி ஒண்ணு வந்திருக்குது. வாய்க்கு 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 பாரு, இது கூட ஒரு கெராக்கி இருக்கு. ஆமா ஆயா, ஆம்பளையா பொம்பளையா? ஓ, இது பொட்டை எருமை போல இருக்குது. ஒய்யு ஒய்யன்னு கத்து. ஆமா, ஏன் எருமை? ஓ எருமை, ஏன்
சீராடு மாபெரும் தெய்வ சபை.
இப்படி சென்டருக்கு வா.
இந்த தெய்வ சபை முன்னிலையில் ஆடவரது அப்பமார்களும் அறுபரு தாய்மார்கள் அமர்ந்திருக்கூடிய நாச்சபைக்கு
ஆ ஆ ஓ, இது சனைக்கலையுதுதான்.
ஏதாவது பண்றியா நீ?
ஆமா, நீங்க யாரு, என்ன பேரு, என்ன எங்க ரெண்டு நீர் கட்டி இருக்குது?
இது மார்படா.
மார்பா இதா?
ஆமா, தொடாத,
என்ன கெட்டு போன களி மாதிரி தெரியுது.
உருவத்தை தகுந்தது இருக்கும் இல்லவா?
ஆமா ஆமா, உங்க பேர் என்ன? என்ன பேரு கட்டி சாட்சி காட்டுறா? என்ன பேரு சாட்சி காட்டுதா? என்ன ஆயா, என்ன பேரு?
என்னோட பெயரோ பொடிக்கு சபைக்கு தெரியுது போல என்னோட பெயர் மகிழ்ச்சி என்ற பெண்ணை.
ஆ, பொம்பளையா நீ?
ஆமா, உருவம் பெண்ணுருவம், என் தலை.
மகிழ்ச்சி என்று. ஆ ஆ, எருமத்தலை. ஆ, மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடியது உங்க பேரு.
ஆமா,
அந்த மகிழ்ச்சி இந்த எந்த காட்டுல இருக்கிறீங்க?
இங்க பாரு, நான் முன் ஜென்மத்தில் எப்படி இருந்தேன்?
இதை விட மோசமா இருந்திருப்ப. எப்படி இருந்து சொல்லு.
அடியே ஒரு நாள் ஒரு தினத்தில் என் காவலா நான் அந்த மட்டும் போனேனாடா என் காவலானே.
அந்த சக்திலோக காடு விட்டு நான் வர வந்தேன். அந்த பிரபல அஞ்சு ஜென்மத்துல
அடி சண் அடி சண்டாளி, ஒரு உள்ளு பாவாடை கட்டிக்கிட்டு வர்றதில்ல.
ஏண்டா நான் வனத்துல தெரியும் எனக்கு ஏதுடா உள்ளு போவாட?
ஏட்டி ஓயா வாக்க இப்படி அரண்யநாடத்தை உள்ள நீ சுத்தி பார்க்கலாம். அங்க என்னமோ ஒரு பெருக்கா ஒண்ணு செத்து கிடக்கு. ஒய்யா. யார் நீங்க? எந்த காட்டுல இருக்கிறீங்க?
ரபா, நான் தெய்வ தெய்வ கன்னி.
ஆ, தெய்வ கன்னியா?
ஆமா.
நீ தெய்வ கன்னியில தெய்வ பண்ணி.
சரி, எப்படி ஒண்ணு முன் ஜென்மத்தில்ரா?
ஓ, போன ஜென்மத்துல பொம்பளையா இருந்தியா?
ஏன் இப்படியான
ஆமா.
ஆஹா, எப்படி?
அப்போ
ஏன் இந்த உருவத்துக்கு வந்த கேளு.
ஆமா, தெய்வ கன்னியாக நீ இப்படி எரும தலையோடு அலைய காரணம் என்ன
சொல்றேன் கேளு.
சொல்லு.
மலர் எடுக்க போன நந்தவனத்துக்கு.
நீ ஆ ஆ
ஆமா, மலர் எடுத்துட்டு இருக்கும் பொழுது அங்க மிருக ஜாதி எல்லாம் விளையாடி கொண்டிருந்தது.
சரி.
உடனே அதை பார்த்து பிரபுதேவன் பூஜை முடிச்சிட்டாரு.
ஆ ஆ
அங்கிருந்து மலர் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ
அம்மா தெய்வக்கண்ணி, இது வரைக்கும் என்ன செய்தா
ஆ ஏன் பூ கொண்டு வரல?
அப்படின்றார்.
ஆ
எனக்கு மேலெல்லாம் குப்புன்னு வேர்த்து போச்சு.
ஐயோ. அப்புறம் ஆ
ஏன்னா அதாவது மும்மூர்த்தி தேவர் அவரு ஒருவர் அல்லவா?
ஆமா.
இருந்த போதிலும் சுவாமி, நான் எங்கெங்கேயும் சுத்தி பார்த்தா மலர் எதுவும் இல்லை, கிடைக்கல அப்படின்னு அவர் ஞானத்தினால பார்த்தாரு.
ஆ ஆ பூ கிடைக்கல. ஆ ஆ ஆ
ஏமா மிருகஜாதி ஏதாவது விளையாடுறத பார்த்துட்டு மழை இல்லைன்னா சொல்ற, நீ எந்த மிருகத்தை பார்த்தாயோ அது போல உன் முகம் எரும முகம், உன் உடல் அதாவது பெண் உடல் அப்படின்னு புள்ளி சாப்பிட்டார்.
ஓய். ஆ அதானே போய் பேசுறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, உருவமானது பெண் உருவமாகவும் தலையானது எரும தலையாக மாறட்டும்னு சாபம் கொடுத்தாரு.
ஆமா,
இந்த சாபம் நிறைவேறதுக்கு வழி இல்லையா?
கேட்டேன். அதாவது ஆணுக்கு ஆணுக்கு பிறந்தவன் எப்ப ஒன்னு அதாவது உன் மேல பானை போடுறானே அப்பயும் உனக்கு சுயரூபம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு எந்த காலத்துல பொருள புள்ள பிறக்கிறது? சரி, அப்படிதான் இந்த வனத்துல இருக்கிறீங்க.
ஆமா, இந்த வனமா வட கடைசி அந்த காடத்தை மகிழ்ச்சியவா
என்னைக்கு
யார் நீ?
நல்ல வே- இளங்க இளங்குட்டி கறி சாப்பிடு.
தம்பி வா கிட்ட வா.
ஓய், தூரமான இல்ல.
உட்காரான், அவன் மேல உட்கார்றான், அப்படியே முழுகிறேன். இளங்கரி
உயிர் மீது ஆசை இருந்தால் ஓடிவிடு,
இல்லை என்றா ஏன்டா அந்த வனத்தை விட்டு எங்க இப்படி போயிருவேன்?
இல்லைன்னா இங்கே கொண்டு போடுவோம்.
இல்லை நான் உன்னை விட்டுருவேன்.
அப்ப நீ சாவறதுக்கு ரெடியா இருக்கிறியா?
ஏன் சாவறாங்க? நீ சாவறியா நான் சாவறான்னு பார்க்கலாமா?
அப்படியா?
ஆ ஆ ஏய், என்ன ஊரடா என்ன விட்டா ஓடுறா?
பார்ப்போமா? விடுவேனோ?
வாடா.
வா.
அடே அப்பா, நான் செத்தேன்டா சின்ன வாரம் கையில.
ஏய்,
என்ன இது வேற விதமா வருது?
ஒரு பெண்மணியாவட்டவள் அழகான ஒரு பெண்மணியா நிற்கிறியே, யாரம்மா நீ?
சுவாமி, மகிழ்ச்சியாக இருந்தது இந்த நான் தான். என் பெயர் மஞ்சமாதா.
மகிழ்ச்சியாக இருந்தது நீயா? மகிழ்ச்சியாக இருந்தது நீயா? ஏன் இப்படி அகோர ரூபத்தோட இருந்தாய்?
நான் பிரம்மதேவனுடைய பூஜைக்காக பூலோகம் சென்று பூலோகத்திலே இருந்து நீர்களை ஜலங்களை கொண்டு பிரம்மதேவனுடைய பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம்.
சரி
ஆனால் ஒரு நாள் ஒரு தினத்திலே நான் வனத்துக்கு சென்ற உடனே அங்கு இருக்கக்கூடிய மின்ன மிருக ஜாதிகள் எல்லாம் காட்டெருமை என்று சொல்லக்கூடிய எருமை இனங்களால் பார்த்து கொண்டிருந்ததனால் காலதாமதமாகிவிட்டது.
சரி,
நான் பிரம்மலோகத்துக்கு சென்று அந்த பிரம்மனிடத்தில் ஒரு பொய் சொன்னேன்.
என்னவென்று?
சுவாமி, நான் பூஜைக்காக சென்றேன். சென்ற இடத்திலே மிருக ஜாதி எல்லாம் என்னை துரத்தியது, அதனால் தண்ணீர் கொண்டு வர முடியவில்லை என்று பிரம்மாவிடத்திலே சொன்னேன். அப்ப பிரம்மதேவன் பார்த்தார், இந்த மஞ்ச மாதா சொல்வது உண்மையா அப்படி என்று நாணத்தினால் யோசித்து பார்த்தார். நாணத்தினால் யோசித்து பார்த்த உடனே நீ பொய் சொல்லிவிட்டாய். நீ பொய் சொல்லிய காரணத்தினால் எந்த மிருக ஜாதி உன்னை துரத்தியது என்று பொய் சொன்னியோ அதனால் நீ காட்டு எருமையாக முகம் மாறட்டும், பெண் உருவமாக போ என்று சாபத்தை கொடுத்தார். அப்பொழுது கேட்டேன், ஐயோ, தங்களிடத்திலே நான் பூஜை செய்யக்கூடிய ஒரு பணி பெண் எனக்கு எருமை முகமாகவும் பெண் உடலாகவும் படைத்தீர்களே சுவாமி, இந்த சாபம் எப்ப நிமோஜனமாகும் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது சொன்னார், பூலோக அதாவது ஹரி என்ற சிவனுக்கும் ஹரி என்ற எம்பெருமான் கண்ணனுக்கும் சிவனுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். அது ஐயப்பன் என்ற மணிகண்டன் என்ற ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையால் அவருடைய பானப்பட்ட உடனே உனக்கு சுயரூபம் வந்துவிடும் அப்படி என்று எனக்கு பிரம்மதேவன் வரம் கொடுத்தார். அதனால தங்களுடைய வருகைக்காகவே எண்ணி இந்த வனத்திலே இத்தனை வருட காலங்களாக நான் காத்திருந்தேன்.
ஆ ஆ
தங்கள் கையில் இருக்கக்கூடிய பானம் பட்டவுடனே எனக்கு சுயரமும் வந்து விட்டது.
ஆகட்டும் அம்மா.
உனக்காகவே நான் காத்திருந்தேன்.
ஆ
அதனால ஐயப்ப சுவாமி, என்னை நீங்க கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும்.
அம்மா, இந்த யுகத்தில் நான் சபரிமலையில் நான் பிரம்மச்சாரி விரதத்துல இருக்கிறேன். பிரம்மச்சாரி விரதத்துல வந்ததனால் உன்னை நான் திருமணம் செய்ய முடியாது.
பின்ன எப்பொழுது என்னை கல்யாணம் செய்து கொள்வீர்கள்?
உன்னை நான் எப்பொழுது கல்யாணம் செய்யணுமா?
ஆமா,
என்னை கோரி மாலையிட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து மண்ணாசை மனையாசை பொன்னாசை பொருளாசை ஐந்து ஆசையும் மறந்து என்னையே பக்தி கொண்டு என்னை நாடி வரும் பக்தர்கள், அந்த பக்தர்களே என்னைக்கு கன்னிசாமி வராம இருக்கிறார்களோ அப்பொழுது உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
மறந்து வருடா வருடம் மாலை போட்டு வருவாங்க. ஆனா கண்ணுசாமி என்னைக்கு வரலையோ அன்னைக்கு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கண்ணுசாமி வருவதும் வராததும் எனக்கு எப்படி தெரியும்?
சரம் குத்தியல் கன்னிசாமிகள் சரம் குத்துவார்கள்.
சரங்குத்தியில பம்பா நதியில நீராடி சரங்குத்திட்டு பேட்டை பேட்டை துள்ளி வருவாங்க.
பேட்டை துள்ளிட்டு வருவாங்க. பேட்டை துள்ளி சரம் குத்தியிலே சரம் வந்து குத்துவாங்க. என்னைக்கு, ஆமா, சரம் என்னைக்கு குத்தாம இருக்கிறாங்களோ அன்னைக்கு கன்னிசாமி வரலன்னு கண்டுக்கோ.
சரங்குத்தியவர்கள் கண்ணுசாமி.
அப்ப நான் உன்னை திருமணம் செய்கிறேன்.
அப்படியா? இப்ப நான் எங்கே அமர வேண்டும்?
இந்த சபரிமலையில் பதினெட்டாம் படியில் நான் அமர்ந்திருப்பேன். எனக்கு அருகாமையில் நீ மஞ்ச மாதாவாக நீ காட்சியளிப்பாய்.
ஆகட்டும் சுவாமி,
முன்ன உன்னை கும்பிட்டு விட்டதால் பிறகு என்ன வந்து பார்ப்பார்கள்.
ஆகட்டும். எதற்காக இப்பொழுது இந்த வனத்துக்கு வந்தீர்கள்?
நான் புலிப்பால் கொண்டு போக வந்திருக்கிறேன் என் தாயாருக்கு தலைவலிக்காக. இங்கேயே ஒரு புலி கூட காணவில்லையே.
அதாவது இந்த மகிழ்ச்சி என்னும் அறைக்கு தெய்வலோகம், பிரம்மலோகம், சிவலோகம், விஷ்ணு உலகத்தை மூணு உலகத்தையும் கொள்ளை கொண்டு உங்களுடைய வருகைக்காக நான் எதிர்பார்த்திருந்தேன். இந்த வனத்துல புலிப்பாலுக்காக வேண்டி நீங்க வந்திருக்கிறீங்க. தேவரை இடுக்கம் தீர்க்காக இந்த மகிழ்ச்சியை கொண்டு இருக்கிறீங்க. இப்பொழுது தேவேந்திர மன்னனானவர் உனக்கு புலியாக அமர்ந்து உனக்கு காட்சி தருவார். அவர் புலி மேல் அமர்ந்து உங்களுடைய யுத்தாஸ்தனத்துக்கு செல்லுங்கள்.
ஆகட்டும்.
ஐயோ புலி புலி, ஐயோ புலி, ஐயோ பயப்பட பயப்பட, ஐயோ புலி புலி.
அப்பா, பயப்படாதீர்கள்.
காட்டில் உள்ள புலியை அதாவது வீட்டு அரண்மனை கொண்டு வந்துட்டாய். மகனே மகனே,
சுவாமி, நான் செய்த தவறை மன்னித்துக்கொள் மணிகண்டா.
என்ன தவறு செய்தீர்கள்?
நான் அதாவது என் வயிற்றுல பிறந்த குழந்தைக்குத்தான் இந்த பந்தளத்தை மணிமுடி சூட்ட வேண்டும் என்று அதாவது சொல்லுவார் பேச்சை கேட்டு நான் அதாவது தவறளித்து விட்டேன்.
ஆ ஆ
இந்த தாயை மன்னித்தருளு கண்ணே.
அம்மா, இந்த நாட்டின் மீதெல்லாம் எனக்கு ஆசை இல்லை.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் அனைக்கும் சிவனுக்கு நான் பிறந்தவன்.
ஆமா,
அதனால இந்த கலியுக மக்களுக்கு நான் காட்சி அளிப்பதற்கு, நான் நன்மை செய்வதற்கு நான் பிறந்தவன். அதனால எனக்கு நாட்டு மீதோ நகரத்து மீதோ எனக்கு ஆசை இல்லை.
ஆ
இதோ என் அன்பை விடுகிறேன். இந்த அன்பு எங்கே விழுகுதோ அங்கே எனக்கு ஆலயம் அளிக்க வேண்டும்.
ஆகட்டும், விடு அன்ப.
எப்பேற்பட்ட ஆலயம்?
இந்த நாடகம் விட்டாங்கள்ல, அந்த குரூப் இருக்கிறாங்களா?
பதினெட்டு படி கொண்ட ஆலயம் அமைக்க வேண்டும்.
இந்த நாடகம் விட்டாங்களே,
இப்பயே ஊர்றை
அங்கேயே போய் இருமுடி கட்டி போய் அங்கே அமரு போ.
வரிசையாக நிற்க சொல்லுங்கள். வரிசையாக அப்படியே நிற்க சொல்லுங்கள்.
பாதபூசை போட்டுவிட்டு நான் இருமுடி கட்டி நான் போகிறேன். பிறகு வாருங்கள்.
அவர் தான் நாடகம் விட்டவர்.
ம் சரி.
அவங்க போய் நிற்க சொல்லட்டுமா?
ஆ அப்புறம் அப்புறமேட்டுக்கு அப்புறம்
அப்பா தாய் தந்தைக்கு பண்ண பாத பூசை போட்டு இருமுடி கட்டிட்டு அதாவது தேங்காய் உடைச்சிட்டு சபரிமலைக்கு போ. ராஜா சாமி
எங்கள் குரூப்பு எல்லாத்தையும் வர சொல்லுங்கள்.
ஆ ஆ எல்லாம் இருக்கிறாங்க இருக்கு.
சரி.
அந்த பிள்ளை இந்த அந்த பசங்க என்ன எங்கே எங்கடா வருவாயன்?
அண்ணா கற்பூரம் வாங்கிட்டு.
அவனையும் கூப்பிட்டு வர வருவாயன். உங்க உங்க தாத்தா தாத்தா.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஹலோ, என்ன கவேரி தாத்தாவே வர சொல்கிறா?
அதான் மஞ்சள்
ம் கொரோனா சொல்கிறான்.
மூஞ்சி வேஷம் வேற போடவும் தெரியல.
கூப்பிட்றாங்க.
வேஷ்டி போட்டார்ல, அதனால பச்சை முகம் மூஞ்சி தரவும் தெரியல. அதுதான் இப்போ நீங்கள் ஆளுங்க ஆடுறது வர்றீங்க.
நலமாக வாழ்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பேரன் பேரன் மகன் இறந்துட்டாப்புல, இது பேரன் மூணு தலைக்கட்டு. ஆ இதில் இருக்காங்க. இது மாமூலாக ஆடுறது இனிமேல் தான் தலைக்கட்டு தலைக்கட்டு ஆடுறது கோயிலில் ஒன்று ஆமாம். ம் ம். கருப்பு கருப்பு மூஞ்சி கட்டி தலையை அப்புறம் தான் மலை ஏறுவாப்புல ஐயப்பன் தேங்காய் உடைச்சிட்டு. ஆ தாத்தா ஒரு வேட்டி பக்கா போட்டு போட்டு பாரு, போட்டா பிடிக்க பாரு. ஆ அதான் அங்கே உட்காந்து மாமாதா. ஏதோ வீட்டுக்கு போகிறது நடமாட முடியாது.
அப்படியே வாங்க எல்லாரும்.
எல்லாம் வாங்க, அரிசி போடுங்க வாங்க.
அரிசி அரிசி போட்டு கையில உள்ள சில்லறை காசு போட்டுக்குவாங்க. வாங்க உக்க போட்டு உட்காருங்க. போட்டு.
பகவானே பகவானே பகவதியே பகவானே பகவதியே பகவதியே பகவானே பகவதியே தேவனே தேவியே
ஐயப்போ ஐயப்போ
ஐயப்போ ராம் சரணம் ஐயப்போ ராம் சரணம் ஐயப்போ ராம் சரணம் ஐயப்போ ராம் ஐயப்போ ராம் சரணம் ஐயப்ப சரணம் பகவானே பகவதியே
ஏ ஏ
சாமி தீர்த்தங்கள் ஐயப்ப சாமியே சாமியே பகவானே பகவானே தேவனே தேவனே யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியே சாமியே சாமி சரணம் சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்போ பகவதியே பகவதியே தேவியே தேவியே சாமியை காண சாமியை காண மோட்சம் மோட்சம் ஐயப்போ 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 ஐயப்போ.
அப்படியே இருந்து பார்த்துட்டு போங்க. எல்லாம் இவ்வளவு நேரம் இருந்தது.
ஐயப்ப படியேறி அங்க போய் உட்கார்ந்து இருங்க.
கொஞ்ச நேரம்
ஐயப்ப படியில போய் உட்காரட்டும், அமைதியா உட்காரட்டும்.
சாமி சரணம் சாமி சரணம் பகவானே பகவானே சாமியே சாமி சரணம் சாமியே
ஐயப்ப சரணம். பகவதியே பகவதியே ஐயப்போ ஐயப்ப சரணம். சரணமையப்பா சரணமையப்பா.
சாமியே சாமியே.
சரணமையப்பா.
ஒவ்வொரு படியா வை, ஒவ்வொன்றா வை.
கீழே ரெண்டு வை, மேலே ஒன்று வை, அப்புறம் ஒவ்வொன்றா அப்படியே மேலே போக.
குறுக்கங்க பேசாத, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கம்முனு இரு.
இங்க ஒருத்தர் ஒவ்வொரு படிக்கா பாட்டு பாடுவோம்.
பத்திரமா பாருங்க.
வா.
பா பொட்டி ஓட்டுப்பா.
ஏன் கற்பூரம் அவ்வளவுதானே? கற்பூரம் இல்ல,
இல்ல இல்ல பொட்டு வேண்டாம் அவரு.
கற்பூரம் இல்ல.
அப்படியே பாடுங்க எல்லாரும் போலாம்.
கற்பூரம் எடுத்தாடா டேய், சீக்கிரம் எடுத்துட்டோம்.
வா சித்து.
எல்லாம் கோரஸா பாடுங்க எல்லாரும். ஆ ஏ ஒவ்வொரு படி ஒவ்வொன்றா தான் பத்த வைக்கணும்.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா,
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
ஒன்னா திருப்படி சரண
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி
சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரணம் கொண்டு
அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி
சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
வர வேண்டும் ஐயப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் ஐயப்பா ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதினொன்னாம் திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதிமூணாம் திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதினாலாம் திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதினாறாம் திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதினேழாம் திருப்படி சரண பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா,
சரணம் பொன்னையப்பா,
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சரணம் கொண்டு அழைக்கின்றோம் வர வேண்டும் ஐயப்பா.
சாமி சரணம்,
ஐயப்ப சரணம்,
சாமி சரணம்,
ஐயப்ப சரணம்,
சாமியே
ஐயப்போ
சாமியே
ஐயப்போ
ஐயப்போ
சாமியே, பகவதியே, பகவதியே, பகவானே, பகவானே, தேவியே, தேவியே,
பகவானே பகவானே பகவதியே ஓ பகவதியே தேவனே தேவனே சாமியே
சரணமையப்பா,
ஓ சாமியே.
சரணமையப்பா.